BUSHANJI PALZHANEYAPPAN அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். சனி திசையில் ஏற்படும் சங்கடம் அகல கரிநாளன்று சனி பகவானை வழிபட்டு எள் சாதம் நைவேத்தியம் செய்து விநியோகம் செய்ய வேண்டும். பின்பு ஐந்து அல்லது ஆறு நபர்களுக்கு அன்னதானம் செய்யவும். வசதி இருப்பின் அந்த நாளில் திருமணமாகாமல் இருக்கும் ஏழை பெண்களுக்கு புதிய மாங்கல்யம் வாங்கி தானமாக தர நன்மை உண்டாகும். இதேபோல் சனி பகவானை பலமுறை கரிநாளில் வழிபட வேண்டும். அதேபோல சனி பகவானால் ஏற்படுத்தப்படும் இன்னல்கள் குறைய சனி திசை, ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி ஆகியவை நடந்து அதனால் கலக்கமடையும் நபர்கள் வாரத்தில் ஒரு நாள் உப்பு, ஒரு நாள் இனிப்பு என்று அறவே விலக்க துன்பம் குறையும். அதோடு தன்னுடைய துணிமணிகளை தானே துவைத்து அணிவது, தினமும் வாகனத்தில் செல்பவர்கள் ஒரு நாள் நடந்து செல்வது போன்ற சில வேலைகளை தானே இழுத்து போட்டு செய்வதால் சனி பகவானால் ஏற்படும் துன்பம் குறையும். பொதுவாக அதிக சுகத்தை குறைக்க வேண்டும். இவ்வாறு செய்து வந்தால் சனி பகவானால் ஏற்படுத்தப்படும் இன்னல்கள் குறையும். இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.